கவி பாடும் திறன் வேண்டி கலைமகளை வழிபட நினைத்தார் ஒட்டக்கூத்தர். அவர் வாழ்ந்த ஊரில் பூந்தோட்டம் ஒன்றை அமைத்து தட்சிணாவாகினியாய் ஓடும் அரிசொல் மாநதியின் நீரால் அபிஷேகம் செய்து நாள்தோறும் அம்பிகையை வழிபட்டு வந்தார். ஒட்டக்கூத்தரின் தொண்டில் மகிழ்ந்த நாமகள் தன் வாய் மணமாம் தாம்பூலத்தை அவருக்கு கொடுத்து வரகவி ஆக்கினாள் என்பர். ஒட்டக்கூத்தர் எனும் தமிழ் கவிஞனுக்கு சரஸ்வதி தேவியின் அருள் கிடைக்கப் பெற்று ஒட்டக்கூத்தன் வழிபட்டதால் அந்த ஊருக்கு கூத்தனூர் என பெயர் பெற்றது. கவிச்சக்கரவர்த்தி, கவிராட்சதன் என பெயரும் பெற்றார். அந்த கோயில் அமைந்துள்ள ஊர் கூத்தனூர். தனக்கு பேரருள் புரிந்த கூத்தனூர் சரஸ்வதியே ஆற்றுக்கரை சொற்கிழத்தி வாழிய என்று பரணி பாடியுள்ளார் ஒட்டக்கூத்தர். இத்தலத்தின் மூலவராக சரஸ்வதி தேவியார் காணப்படுகிறார். வெண்ணிற ஆடையில் வெண் தாமரையில் பத்மாசனத்தில் வலது கீழ் கையில் சின்முத்திரையும் இடக்கையில் புத்தகமும் வலது மேல்கையில் அட்சர மாலையும் இடது மேல்கையில் அமிர்தகலசமும் தாங்கி அமர்ந்திருக்கிறார். பள்ளிக்கு சேர்க்கும் முன்பாக குழந்தைகளை இங்கு அழைத்து வந்து ஆசி பெற்றுச் செல்வதை மக்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். பள்ளி மாணவர்கள் தாம் தேர்ச்சி பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து தம் தேர்வு எண்களை கோயிலில் இங்கு குறித்து வைப்பதும் உண்டு. கலைமகள் தமக்கு கல்விச் செல்வத்தை வழங்குவாள் என்ற நம்பிக்கை இங்குள்ள பக்தர்களுக்கு உள்ளது. கூத்தனூர் மகா சரஸ்வதி கோயில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்தில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை திருவாரூர் தொடருந்து தடத்தில் சென்றால் பூந்தோட்டம் என்ற ஊருக்கு அருகே இக்கோயில் உள்ளது. கல்விக்குரிய தெய்வமாக கருதப்படும் சரஸ்வதிக்கு அமைக்கப்பட்டுள்ள தனிக்கோயிலாகவும் கருதப்படுகிறது. ஆலயத்தில் சரஸ்வதி பூஜை விழா ஒவ்வொரு வருடமும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கமாகும்.